ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி முழு மதி, இந்த நல்ல நாள்ல என்னென்ன மாதிரியான மங்கள பொருட்கள் நம்ம இல்லத்துக்கு வாங்குவது சிறப்பு?
நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குழந்தைய தினம். ஸோ நிறைய பேர் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால ஈவினிங் வந்தா கூட கை கால் முகத்தை கழுவிட்டு அந்த பூஜை ரூமுக்கு பிரசன்ட்ல இந்த வீடியோ பாக்குற அந்த பிரசன்ட்ல எவ்வளவு இருக்குன்னா பத்தே பீஸ் தான் இருக்கு.
பத்து பீஸ் தான் இருக்கு,
ஸோ நவகிரகமே ஒன்பது தான். ஸோ ஒன்று எக்ஸ்ட்ராவே இருக்கு.
ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஸோ நம்மளோட தலையெழுத்து மாறணும். அந்த பத்து அதிர்ஷ்டசாலி யாருன்றதான் நான் பார்க்க போறது.
என்ன சொல்றது, பெரிய ஆசை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த பெரிய ஆசையை எளிதாக நம்ம கையிலேயே எடுத்து கொடுத்திருக்காங்க காளி மாதாஜி அம்மா அவர்கள். பத்து பீஸ் தான் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா இந்த வீடியோ போயிட்டு இருக்கும் போதே உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தருடைய பிறந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம், திருமண நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி முழு மதி, இந்த நல்ல நாள்ல என்னென்ன மாதிரியான மங்கள பொருட்கள் நம்ம இல்லத்துக்கு வாங்குவது சிறப்பு, அதை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வாங்க முழு பதிவையும் பாருங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க ஜி, சித்ரா பௌர்ணமிக்கு என்ன பொருள், மங்கள பொருள் வாங்குவது சிறப்பு, வேற என்னென்னலாம் செய்யலாம் அன்னைக்கு?
ஸோ எந்த கேள்வி நீங்க எப்போ எந்த கேட்டாலும் சரி, குரு வணக்கம் இல்லாம அந்த கேள்விக்கு பதில் கிடையாது.
குரு வணக்கம்.
முதல் குரு வணக்கத்தை பார்த்துடலாம்.
நிச்சயமா.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எல்லாரோட கஷ்ட துன்ப துயரங்களை அந்த புவனேஸ்வரி அம்பாலே சரி பண்ணி கொடுத்துருக்கா அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. நீங்க முழு நம்பிக்கையோட இந்த இடத்துல எந்த பொருளானா பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. பாக்குற வீடியோல இருந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்கச்சக்க பொருட்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பொருளா இருந்தாலும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு இறை சக்தி பெற்ற பொருள் தான். முழுக்க முழுக்க பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணப்பட்ட பொருள் தான். ஸோ அக்கா கேட்ட கேள்விக்கான பதில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பௌர்ணமி தினம் அப்படின்றது உங்களுக்கு முழுக்க முழுக்க சந்திரனை குறிக்கக்கூடியது. இந்த சந்திரனும் சித்ரா பௌர்ணமின்றது சித்திரகுப்தனை குறிக்கக்கூடியதுனால அது கேதுவும் அடங்குது. அப்போ சந்திரனும் கேதுவும் வந்தா வாழ்க்கையில எது பண்ணா நம்ம கரெக்டா இருக்கும், இது வரைக்கும் நம்ம பண்ணதெல்லாம் கரெக்டா சரியா தவறா இப்படி அலசி ஆராயக்கூடியது. ஸோ நம்ம தெரிஞ்சு சில தவறுகள் பண்ணுவோம், தெரியாம சில தவறுகள் பண்ணுவோம். இப்போ குழந்தையில போயிட்டு வரேன் போ அப்படின்னா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லு, வா அப்படின்னா வாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளை நம்மளை திருத்திக்கிறதுக்கான ஒரு நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. அம்பாள் வந்து எப்படி நம்ம வீட்டுல சும்மா இருக்கும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்வோம், அந்த வேலை ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கே அப்படின்னு நம்ம ஒருத்தவங்க பாராட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்னா அந்த வேலையை நம்ம இன்னுமே மேம்பட மேம்பட பண்ணுவோம்.
இன்னும் கொஞ்சம் துரிதமா செய்வோம். ஆமா, உண்மை.
அந்த மாதிரி அம்பாள் அவளோட இதுல வந்து கைவண்ணமா ஓவியமா தீட்டுறா. அந்த ஓவியத்துல வெளியே வந்தவர் தான் சித்திரகுப்தர். அதுக்கு உயிர் கொடுத்து காமதேனு உண்டாக்கூடிய பசுவோட வயிற்றுல வச்சு அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்ததா ஒரு ஐதீகம். இப்போ இந்த நாள்ல நம்மளோட செல்ஃபா நம்ம வீட்டுல என்ன வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனம் கமிழக்கூடிய மல்லிகை மலர் வாங்கணும், மூணு கல் உப்பு பாக்கெட் வாங்கணும். அதுக்கு அடுத்தது மஞ்சள், அதாவது விரல் மஞ்சள் சொல்லுவாங்க, இல்லைன்னா குண்டு மஞ்சள் சொல்லுவாங்க.
குண்டு மஞ்சள்.
குண்டு மஞ்சள்லாம் இழைச்சி தேய்ச்சி குளிக்க முடியும், விரல் மஞ்சள் சொன்னா நம்ம வீட்டுல வைக்கலாம். ஸோ அதனால எது வேணுமோ அந்த மஞ்சள் கண்டிப்பா வாங்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேனா. ஜென்ரலா பேனா புத்தகங்கள் வீட்டுல பசங்க படிக்கிறதுக்கு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக கண்டிப்பா வாங்கணும். அதே மாதிரி வரவு செலவு எழுதக்கூடிய ஒரு புத்தகம் வாங்கணும். இப்ப இந்த லெஜர்னு சொல்லுவாங்க, லெஜர் நோட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அதில் வந்து கிரெடிட் டெபிட்னு ரெண்டு இதுவாக பிரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றதுனால யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கிறது கிடையாது. இன்னாருக்கு இந்த தேதியில இவ்வளவு ரூபாய் நான் கொடுத்தேன், இன்னார் மூலயமா எனக்கு இவ்வளவு ரூபாய் வந்துச்சுன்னு யாரும் எழுதுறது கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குழந்தைங்களுக்கு பேனா பென்சிலு நோட்டு புஸ்தகம் வாங்கி வைக்கணும். அதே மாதிரி நம்ம கணக்கு வழக்குகள் எழுதுற இந்த நோட்டு புஸ்தகம் வாங்கணும். ஸோ மொத்தம் நாலு பொருள் ஆச்சு. ஸோ அன்னைக்கு வந்து தீபம் ஏத்துறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இத்தனை பொருள் நாலு பொருளுக்கு அப்புறம் தீபம் ஏற்றணும். எதனாலனா இவன் வந்து ஒரு மட சாம்பிராணி, ஒரு மக்கு சாம்பிராணி, எது சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏறாது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா களிமண் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ யாரோ நல்லா படிக்கிறாங்க, சொன்னதை டக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு இந்த போய் என்னன்னு கேட்டு வாப்பா, ஒரு இதுல ஒரு காமெடி கூட ஒண்ணு இருக்கும்.
ம்.
ஆஹ் உங்க பையன் மட்டும் எதுக்கு எஸ்ஐயா இருக்கார், நான் மட்டும் இப்படி இருக்கேன்னு சொல்லி விவேக் உடனே ஆமா அல்ல ஃபோன் பண்ணி எத்தனை மூட்டை வந்து எத்தனை மூட்டை வந்து எத்தனை மூட்டை வந்துன்னு கேட்டுனே இருப்போம்.
ஆமா, விவேக் காமெடி சிங்கம்ல வரும். ஆமா.
ஏ இது முதலே கேட்டிருக்கலாம். அப்போ இவன் கிட்ட சொல்லும் பொழுது உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரே போன்ல மத்தது கேட்ட அப்பா இத்தனை மூட்டை வந்து இத்தனை மூட்டை வந்துச்சா நீங்க சாயங்காலம் ஆறு மணிக்கா கற்பூர பூதின்னு சொல்லுவாங்க.
ஒரே போன்ல என்ன கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க.
எதனால நெருப்புன்றது எரிஞ்சு சாம்பல் ஆகிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு வெளிச்சம் தர்றதுக்கு நம்மளோட வாழ்க்கையும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அன்றைய தினம் ஸோ நிறைய பேர் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால ஈவினிங் வந்தா கூட கை கால் முகத்தை கழுவிட்டு அந்த பூஜை ரூமுக்கு போய் அந்த இடத்துல சித்திரகுப்தரை மனசார வேணும். ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமக, இந்த மாதிரி ஒன்பது வாட்டி சொல்லி சித்திரகுப்தா சித்திரகுப்தா மலையளவு செய்த பாவத்தை கடுகளவாக மாத்தி கடுகளவு செய்த புண்ணியத்தை மலையளவாக உயர்த்தி தந்து என்னையும் என் தலைமுறையையும் கண் இமை காப்பது போல காத்து தந்து எல்லாரோட ஞானத்துல ஒளி ஏத்து வீட்டுல செல்வத்துக்கான ஒளி ஏத்து கஷ்டத்துக்கான நிவர்த்தியை கொடுன்னு மனசார வேணும். இந்த விஷயங்கள் நடக்கணும்னா நம்ம SRISHTI OLIயில இருக்கிற இந்த ஒரு பொருளையும் அவங்க வாங்கியிருந்தால் இது நிச்சயமா இது சாத்தியம் இருக்கும். என்னப்பா நீங்க இந்த இதையும் வச்சுட்டு இது ஒரு டுஸ்டி வைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சித்தர் வழியில வரக்கூடிய ஒரு பொருள். நம்ம குரு வழியில பூஜை பண்ணி முறையா கிளென்ஸ் பண்ணி அதுல வெற்றிலை தீபமா நம்ம மாத்தி கொடுத்துருக்குறோம். எழுத்து ஆணி நம்ம கொடுக்குறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா சித்திரகுப்தருக்கான முழுக்க முழுக்க மூலிகை கொடுக்குறோம்.
மூலிகை பொடியும் இருக்கு.
இப்போ சித்திரகுப்தர் கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா கொள்ளு தீபம் தான் ஏத்த சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா கேதுவோட ஆதிக்கம்னால கொள்ளு வச்சு தீபம் ஏத்தணும்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா நம்ம பண்ணும் பொழுது முழுக்க முழுக்க மூலிகையில பண்ணியிருக்கோம். ஸோ இதோட நிறமே வந்து பாத்தீங்கன்னா நீல நிறம்.
ம்
நீலம் அப்படின்றது உங்களுக்கு அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூலிகையில நம்ம தீபமா ஏத்தல, அதுல நம்மளோட பேரை எழுதுறோம்.
ம்
இப்போ நான் வந்து பிசினஸ் பண்றேன். இப்போ என்னோட என்னோட கடை பேர் வந்து SRISHTI OLIனா அதுல SRISHTI OLI அப்படின்னு எழுதுறேன். எதுக்கு? இந்த SRISHTI OLI வாயிலாக ஏன் தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நான் எழுத போறேன்.
ம்
இதே சில பேர் வந்து கடை வச்சிருப்பாங்க, அப்போ அந்த கடை பேர். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க, கம்பெனி வச்சிருப்பாங்க. ஸோ என்ன பிஸ்னஸ் நம்ம பண்றோமோ அந்த கேட்டகரியில நம்மளோட இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ஹெச்சிஎல்ல வேலை பார்க்குறேன் அப்படின்னம்னா ஹெச்சிஎல்ல இந்த பொசிஷன் நான் போகணுன்றதை எழுதணும்.
ஓகே, என்ன வாங்கணும்னு நினைக்கிறத.
இப்போ ஆகணும்ன்றது நினைக்கிறதை எழுதணும். ஏன்னா கனவு காண்றது தப்பு கிடையாது. கனவு நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு வலிமை ஜாஸ்தி.
ஆமா, உண்மை.
ஸோ எதுவாய் நீ நினைக்கிறாயோ அதுவாய் நீ மாறுகிறாய்.
அதுவாய் நீ மாறுவாய்.
இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா என் குரு சொன்னாங்க, காசிக்கு நான் எப்பவுமே கேட்பேன், எப்போ பார்த்தாலும் எங்க எந்த கோயிலா இருந்தாலும் எந்த புனித சேத்திரமா இருந்தாலும் போயிடுறீங்க, டக்கு டக்குன்னு அதுல நீராடல் பண்ணிடுறீங்க, நான் வந்துடுறீங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது நீயும் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் அந்த குளியல் இதுல ஸ்நானம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது முதல் முதல் நான் போனது காசி தான்.
ம்.
ஸோ அந்த காசிக்கு மறுபடியும் என்னால் போக முடியுமான்னு கேட்டால் எனக்கு இருக்கிற சோம்பேறித்தனத்துல தினமும் அந்த மாதிரி வேண்டதை விட்டுட்டேன்.
பண்ண முடியல. அதுதான் நம்பிக்கை வேணும், நம்பிக்கை வேணும், நம்ம ஸ்ரத்தையா செய்யணும்.
ஆமா சரி, அந்த நேரம் எனக்கு மீன் அப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகல, என்னோட கவனம் ஃபுல்லா கடவுள் அப்படின்னு போச்சு.
அதை
இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுல மனைவி, குழந்தை, எனக்கு எக்கச்சக்க சொந்தம் வந்து போச்சு.
கமிட்மெண்ட்
அப்போ நான் வந்து கடை இதுல கடை கிடையாது எனக்கு. அப்போ வந்து நான் வந்து ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ என்னோட இது வந்து கம்மி தான், ஒர்க் ப்ரெஷர் கம்மி. ஆனா இப்போ எனக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி. எதனால ஜாஸ்தின்னு சொல்றேன்னா என்னோட சொந்தங்கள் நீங்க தான். ஸோ நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு பொருளையும் என் குரு எப்ப பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருக்கேன். அக்கா என்ன வந்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, தம்பி என்ன வந்துருச்சா சொல்லுப்பா, நம்ம உடனே போடலாம் அப்படின்னாங்க. எதனாலனா எல்லாருமே சொந்தமா நினைக்கிறதுனால மட்டும்தான் இது சாத்தியம். உங்க வீட்டுல ஒரு நல்லது நடந்தா அது என் வீட்டுல நடந்ததா நினைக்கிறேன். என்னோட இடத்துல ஒரு சந்தோஷம்னா அது உங்களுக்கு உடனே பகிர்றேன்.
ஷேர் பண்ண.
ஸோ எதனாலனா இப்ப முப்பதாயிரம் ரூபாய் ஒரு கிடைச்சதுன்னா நான் எப்படி உடனே உங்களுக்கு ஷேர் பண்ண, அந்த மாதிரி என்னோட இடத்துல ஒரு பொருள் வருது, அந்த பொருள் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றம், நம்ம தலைமுறையோட வாழ்க்கையை மாற்றம், நம்மளோட சொந்தங்கள், அதாவது அக்கா, தம்பி, அண்ணன், தம்பி, தங்கச்சி, இந்த மாதிரி இன்னொருத்தவங்களோட வாழ்க்கை மாத்துன்ற ஒரு பொருளை மட்டும்தான் எடுத்துட்டு வரும். ஸோ இந்த பொருட்கள் எல்லா இடத்துலையும் எல்லாரும் கொடுக்கறதா இருந்தாலும் சில தனித்துவமான தன்மைகள் இருக்கு. ஸோ இந்த மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா கட் ஷார்ட் பண்ணி தான் குரு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இதுல தான் நான் முன்னாடியே சொன்ன பாருங்க, சித்ரகுப்தா சித்ரகுப்தா ஆட் பண்ணும். ஸோ இதை பார்த்தவங்க இதை கேட்டு நம்மளே நம்ம வீட்டை பண்ணிக்கலாமேனா இந்த மூலிகை கிடைக்காதுங்க. முழுக்க முழுக்க குரு வழியில கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணியிருக்காங்க. நம்மளோட கோவில் ஃபங்க்ஷன் இருந்தாலுமே தொடர்ந்து பூஜை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வெற்றிலை தீபம் இப்படிதான் வரணும்னு நம்ம டிசைன் பண்ணி கொடுத்து இதை நம்மளே பண்ணது, டிசைன் பண்ணி இந்த மாதிரி தான் வரணும்னு சொல்லி நம்மளே பண்ணி இதுல பாத்தீங்கன்னா மூணு வெத்தலை இருக்கும். ஆனா கீழே வைக்கக்கூடிய வெத்தலை எட்டு வெத்தலை வைக்கணும்.
எட்டு
எட்டு வெத்தலை பிளஸ் இது ஒரு மூணு வெத்தலை பதினொன்னு. ஸோ பதினொன்னு கூட்டினீங்கன்னா ரெண்டு சந்திரன், அழகு அறிவு மதி சந்திரன். ஸோ அரு அழகும் நமக்கு வேணும், அறிவும் நமக்கு வேணும், மதின்றது எந்த விஷயத்த பண்ணா நமக்கு பணத்தை ஈற்றக்கூடிய மதி வேணும். ஸோ இந்த மூணுத்தையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய இந்த சித்திரகுப்தரோட வழிபாடை நீங்க நான் சொன்ன மெத்தட்ல பொருட்களை வாங்கி வீட்டு பூஜை ரூம்ல அடுக்கி இந்த சித்திரகுப்தர் படத்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி தட்டு வச்சு அந்த தட்டுக்கு மேல இந்த எழுதுகோலை வச்சு அந்த ஆமா ஏதாவது ஒரு எழுதுகோள்.
ஏதாவது ஒரு எழுதுகோள் வரும்.
ஸோ அந்த எழுதுகோள் இந்த காம்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ அட் ப்ரெசென்ட்ல இந்த வீடியோ பாக்குற அந்த ப்ரெசென்ட்ல எவ்வளவு இருக்குன்னா பத்தே பீஸ் தான் இருக்கு.
பத்து பீஸ் தான் இருக்கு,
ஸோ நவகிரகமே ஒன்பது தான். ஸோ ஒன்று எக்ஸ்ட்ராவே இருக்கு.
ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஸோ நம்மளோட தலையெழுத்து மாறணும். அந்த பத்து அதிர்ஷ்டசாலி யாருன்றதான் நான் பார்க்க போறது. ஸோ அந்த பத்து பேரை நான் கண்டிப்பா அடுத்த இதுல யார் அந்த பத்து பேர் அப்படின்றத அடுத்த வீடியோல நான் கண்டிப்பா சொல்றேன். ஸோ எனக்கு ஞாபகம் அது ஜாஸ்தி, அதனால பேப்பர்ல எழுதி கண்டிப்பா சொல்றேன்.
எழுதி வச்சுட்டு சொல்றோம், இன்ஃபார்ம் பண்றோம்,
ஸோ அந்த பேர் யாரு, அந்த பத்து அதிர்ஷ்டசாலி யார் அது வாங்கியிருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி மாறுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதை மாதிரி இனி வரும் காலங்கள்ல நிறைய வீடியோஸ் இருக்கு, நிறைய பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வமான பதிவுகள். ஸோ சிருஷ்டி வழியா இருந்தாலும் சரி, அருள்வாக்கு அம்மாவா இருந்தாலும் சரி, தான் தோன்றிய ஆலயமா இருந்தாலும் சரி, நீங்க எப்போ நீங்க அதுக்குள்ள போய் பார்த்தாலுமே உங்களுக்கு அபூர்வமான ஆச்சரியம் தரக்கூடிய இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து கொடுக்கறதுக்கும். ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எப்பயுமே கேட்காத ஒரு விஷயம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
எதனாலனா எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னோட போகக்கூடாதுன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ற மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்க, எனக்கும் அக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
நிச்சயமா உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு மூலமா ஒரு சூப்பரான விஷயம் தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய பாவ க-, கணக்குகளை எழுதக்கூடிய அந்த சித்திரகுப்தரை எப்படி வேண்டணும், என்ன மாதிரி வழிபடணும், அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன மாதிரி மங்கள பொருட்கள்லாம் வாங்கணும், இந்த தீபம் போடக்கூடிய சரியான முறை என்ன, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். நிச்சயமா இந்த தீபம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். ஸோ ஆயிரத்தி இரநூறு ரூபாய் பணம் செலுத்தி இந்த தீபத்தை வாங்கி உங்களுடைய பாவ கணக்குகளை வந்து குறைச்சி புண்ணிய கணக்குகளை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இது வந்து ஒரு என்ன சொல்றது பெரிய ஆசை அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த பெரிய ஆசையை எளிதாக நம்ம கையிலேயே எடுத்து கொடுத்திருக்காங்க காளி மாதாஜி அம்மா அவர்கள். பத்து பீஸ் தான் இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா இந்த வீடியோ போயிட்டு இருக்கும் போதே உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பன்னெண்டு ரெண்டு நாள் இந்த பௌர்ணமி இருக்கு. பதினொன்னாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கு தொடங்கி பதின பன்னெண்டாம் தேதி நைட்டு பத்து மணி வரையும் இருக்கு. அதனால ரெண்டு நாளுமே பூஜைகள் பண்ணலாம். அந்த பத்து அதிர்ஷ்டசாலி யாருன்றத அந்த சித்திரகுப்தரே தலை எழுத்த எழுதி காட்டட்டும். ஸோ அதை தான் நான் படிக்க போறேன் அந்த அடுத்த பதிவுல. ஸோ நம்மளோட இதுல அந்த பத்து பேர் யார், அந்த பத்து பேர் யார்கிட்ட இந்த அதிர்ஷ்டமான பொருட்கள் போக போகுது. அதே மாதிரி ஆறு மணிக்குள்ளலாம் பதினொன்னாம் தேதி ஆறு மணிக்குள்ளலாம் இந்த பொருட்களை வாங்கி வந்து வச்சிருங்க. எட்டு மணிக்கெல்லாம் பூஜையை தொடங்குங்க. அப்படி இல்லைன்னா பன்னிரெண்டாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளலாம் என்னால போக முடியாதுன்னா எங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராவது கிட்ட நான் சொன்ன இந்த அஞ்சு பொருட்களை வாங்கணும். அந்த அஞ்சு பொருட்களை வாங்கி வீட்டுல வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பொருள் மெயினா ஆறு பொருள் ஆகும். இந்த ஆறு பொருள் ஒரு வீட்டுல வருதுன்னு சொன்னோம்னா நிச்சயமா எழுதி வச்சுக்காங்க, அடுத்த வருடத்துக்குலாம் நல்ல மாற்றம் இருக்கும்.
நல்ல மாற்றம் உங்க லைஃப்லயும் வரட்டும் அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒளி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.